வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கான நிறைவேற்று அதிகார முறைமை ரத்து. சதி திட்டத்தின் மூலம் எங்கள் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது, namal ராஜபக்ச. புதிய மது விற்பனை உரிமத்தை ரத்து செய்ய முடிந்தால் நீதிமன்றத்தை நாட வேண்டி ஏற்படும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் ஜனாதிபதி மீது குற்றச்சாட்டு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். புதிய அரசியலமைப்பினை கொண்டு வருவதற்கான ஆலோசனைகளை நடத்தி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அந்த புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்தாக்கி பார்லிமெண்டத்துக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்கி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட பிரதமர் பதவியை முன்னிறுத்த தீர்மானித்துள்ளது. இதற்கமைய அடுத்த மாகாண சபை தேர்தல் நடந்து முடிந்த கையோடு புதிய அரசியலமைப்புகளுக்கான பணிகள் ஆரம்பமாக உள்ளன. தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலம் நிறைவடைந்த பின்னர் அமல்படுத்தப்பட உள்ள புதிய அரசியலமைப்பில் இடைக்கால ஏற்பாடு ஒன்று உள்ளடக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் எதிர்காலத்தில் பேரளவுக்கு ஜனாதிபதி பதவியை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. தற்போதைய அரசியலமைப்பு திருத்தப்பட்டாலும் தற்போதுள்ள விருப்பு வாக்கு முறையே தொடர வேண்டும் என சிறுபான்மை மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் அரசாங்கத்திடம் முன்மொழிந்துள்ளன. தொகுதி அளவில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டால் அது சிறுபான்மை பிரதிநிதித்துவத்துக்கு பலத்த தடையாக அமையும் என சிறுபான்மை கட்சிகள் கருத்து தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் உயர் நீதிமன்றத்தின் முடிவுகளுக்கு அமைய உத்தேச அரசியலமைப்பு வரைவு சர்வசன வாக்கெடுப்புக்கு உட்படுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒவ்வொரு ஜனாதிபதியின் கீழும் ஜனாதிபதி நிதியை பயன்படுத்திய நபர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது குடும்பத்தில் எவருக்கும் ஜனாதிபதி நிதி வழங்கப்படவில்லை எனவும் அந்த நிதியை யாரும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோல உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் போது பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட கட்சிக்கு பதிலாக பல வேட்பாளர்கள் கட்சி மாறியுள்ள நிலையில் புதிய வேட்புமனுக்களை கோருவது நல்லது என அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வேட்புமனு தாக்கல் செய்த பலர் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தற்போதுள்ள வேட்புமனுக்களின் கீழ் செல்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் இவ்வாறு தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சதித்திட்டத்தின் மூலம் பொதுஜன பெரமுனவின் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டது. அப்போது வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சக்திகள் நமது நாட்டின் பொருளாதார வீழ்ச்சியடைய செய்யும் அளவுக்கு சூழ்ச்சிகள் செய்தன. அப்போது ரணிலை ஜனாதிபதியாக நியமித்தோம். ரணிலின் வேலை திட்டத்தையே அந்த அரசாங்கம் நடத்துகின்றது. ஒரு அமைச்சர் அல்லது அரசியல் தொடர்புள்ள ஒருவர் ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் செலவழிப்பதாக கூறப்படுவது இதுவரையில் ஜனாதிபதி நிதியத்தினால் உதவி செய்யப்பட்ட ஏனையவர்களின் பெயர்களையும் வெளியிட வேண்டும். இதன்படி ஒவ்வொரு ஜனாதிபதியின் கீழும் ஜனாதிபதி நிதியை பயன்படுத்திய நபர்களின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும். எங்களின் குடும்பத்துக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் வழங்கப்படவில்லை, அதிலிருந்து நாங்கள் பணத்தை எடுப்பதும் இல்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்டத்துக்கு இவ்வருடம் புதிதாக வழங்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களுக்கான அனுமதி பத்திரங்களை பிரதேச மக்களின் கடும் எதிர்ப்பை கருத்தில் கொண்டு மீளாய்வு செய்வதற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கால அவகாசம் கோரியுள்ளது. முறையாக அனுமதி பெற்ற மதுபான விற்பனை நிலையங்களை மூட நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலை ஏற்படும் என கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய அரசாங்க அமைச்சர் அச்சம் வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களுக்கான உரிமங்களை ரத்து செய்வதற்கான முன்மொழிவை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரனால் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. யாரால் வழங்கப்பட்டது என்ற விடயம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதனுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பில் வெளிப்படுத்த வேண்டும். இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு பொருத்தமில்லை என்பது பலரது கோரிக்கை. இதற்கு ஒரு தீர்மானத்தை இன்று முன்வைப்போம். இந்த தீர்மானத்தை நான் முன்மொழிகின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் முன்மொழிவை யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா வழிமொழிந்ததாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
கிளிநொச்சியில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளை உடனடியாக மூடுமாறு கோரி டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்ட பேரணியில் கிளிநொச்சி டிப்போ சந்தையில் ஆரம்பமாகி மாவட்ட செயலகத்தை சென்றடைந்தது. அதிகளவான பெண்கள் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இறுதியில் ஜனாதிபதியிடம் கையளிக்கும் வகையில் மகஜர் ஒன்றும் மாவட்ட செயலாளரிடம் வழங்கப்பட்டது. இளையோரின் தமிழ் தேசியத்தை தோற்கடிக்காதே, முப்பது வருட போராட்டத்துக்கு முப்பத்தி ஆறு மதுபான சாலைகளை மூடு போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு இடம்பெற்ற இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை மதுபோதைக்கு எதிரான இயக்கம் மற்றும் வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பு ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. குறித்த பகுதியில் புதிதாக மதுபான விற்பனை நிலையங்கள் திறக்கப்படுவதால் இளைஞர்கள் கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கி வருவதாக போராட்டத்தில் கலந்து கொண்ட அர்த்தந்தையொருவர் குறிப்பிட்டார். மதுவற்ற பிரதேசமாக இருந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் மதுபான சாலைகள் நிறைந்துள்ளன. குறிப்பாக சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் பாதிக்கப்படுகின்றனர். மதுவை விரும்புவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இதன் விளைவை அனுபவிக்கின்றார்கள். வாழ்க்கையை பாதுகாக்க போராடி கொண்டிருக்கின்றார்கள். பிரதேசத்தில் புதிதாக திறக்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களை மூட வேண்டும் என போராட்டம் நடத்தப்பட்டு ஒரு நாளுக்கு பின்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழியப்பட்ட போது உரிய நடைமுறைக்கமைய வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யும் பட்சத்தில் நீதிமன்ற நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஒரு சில மதுபான சாலைக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் அதன் உரிமையாளர்கள் அதனை திறப்பதற்கு கோடிக்கணக்கில் செலவழிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதற்கு அனுமதி கொடுத்திருப்பவர் மதுவரி திணைக்களம் மற்றும் அந்தந்த பிரதேச டி எஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படுகின்றது. இதனை ரத்து செய்யும் போது நீதிமன்ற பிரச்சினையும் வரும். மேலும் பாடசாலை மற்றும் கோவில்களுக்கு அருகில் இதுபோன்ற மதுபான விற்பனை நிலையங்களுக்கு அனுமதி வழங்கினால் அதற்குரிய அதிகாரிகளே பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் கூறியிருந்தார். மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு தொடர்பாக இருந்தால் மக்கள் எதிர்ப்பின் காரணமாக தற்காலிகமாக ரத்து செய்யப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படலாம். நமக்கெல்லாம் ஒரு சட்டம் இருக்கிறது, அதனை உடைத்தெறிந்து கொண்டு செயற்பட முடியாது. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பாடசாலை, கோவில் அருகில் அனுமதி வழங்கியிருந்தால் அதிகாரிகள் பொறுப்பு சொல்ல வேண்டும். கிளிநொச்சி மாவட்டத்தில் புதிதாக திறக்கப்பட்ட மதுபான விற்பனை நிலையங்களை மூடுவது தொடர்பில் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் இறுதியாக இது தொடர்பில் மீள்பரிசீலனை செய்து முடிவெடுக்க தீர்மானித்தார். யாரும் உடன்படுகின்ற விடயம்தான். ஆகவே இந்த இடத்தில் ஒரு தீர்மானம் எடுப்போம். அரசு அதிபர் அதிகாரிகள் சொல்வது போல் அந்த நியமங்களுக்கு உட்பட்டு வழங்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். எனினும் இது தொடர்பில் மீள் பரிசீலனை செய்து தீர்மானம் எடுப்பது குறித்து தீர்மானம் எடுப்போம். மாவட்ட செயலாளர் அலுவலகத்தின் ஊடாக குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இரண்டு வாரங்களுக்குள் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு அதன் பிரகாரம் தீர்மானம் எடுக்க தீர்மானிப்பதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் கிளிநொச்சியில் பதினாறு புதிய மதுபான விற்பனை நிலையங்கள் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எங்களுடைய மாவட்டத்திலும் அண்மை காலமாக பதினாறு மேலதிக மதுபான சாலைகள் குறிப்பிட்ட பிரதேசத்திலே குறிப்பிட்ட கால இடைவெளியிலே அமைக்கப்பட்டமை குறித்து அரசாங்க அதிபர்கள் மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டது. நிதியமைச்சர், ஜனாதிபதி உள்ளிட்ட உரியவர்கள் இதற்கு பொருத்தமான நடவடிக்கை எடுப்பார்கள் என நம்புகின்றோம். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட மதுவரி திணைக்கள அதிகாரியொருவர் யுத்தம் முடிந்ததிலிருந்து அண்மை காலம் வரையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று உணவகங்களுக்கே மதுபான விநியோக உரிமம் இருந்ததாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மதுபான சாலை உரிமங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கடந்த டிசம்பர் நான்காம் தேதி நாடாளுமன்றத்தில் வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த வருடத்துக்கான ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜகத் டயசின் கையொப்பத்துடன் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் இது தொடர்பான விவரங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு பத்தாம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை ஆகிய மாதங்களில் ஒன்பதாம் திகதி ஓய்வூதியம் வழங்கப்படும். அதே நேரம் ஆகஸ்ட் மாதத்தில் மாத்திரம் ஏழாம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என குறித்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தவறியுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் குற்றம் சுமத்துகின்றனர். கிளிநொச்சியில் இன்று முற்பகல் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகளை தேடி தொடர்ந்து போராடி வருகின்றோம். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடிக்க சர்வதேசம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தொடர்ந்து போராடுகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தாலும் இதுவரையில் எந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிக்கின்றனர். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தின் முன்பாக கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளை புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. இதில் அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகள் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகள் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
பெற்ற.
தொடர்வன உலகச் செய்திகள். தெற்கு ethiyopia வில் பார ஊர்தி ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எழுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் அறுபத்தி எட்டு ஆண்களும் மூன்று பெண்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் போனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. பார ஊர்தியில் அதிக பயணிகளை ஏற்றிச் சென்றமையே விபத்துக்கு காரணம் என அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தென்கொரியா விமான விபத்தில் விமானத்தில் பயணித்தவர்களில் இருவரை தவிர அநேகமானவர்கள் உயிரிழந்த நிலையில் விமான நிலையத்தில் மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய காட்சிகளை காண முடிந்தது. விமானத்தில் பயணம் செய்தவர்களில் நூறுக்கும் அதிகமான குடும்ப உறுப்பினர்கள் தகவல்களை பெறுவதற்கான மூவான் விமான நிலையத்தில் விசேட பிரிவில் திரண்டிருந்தனர். மூவான் தீயணைப்பு பிரிவின் தலைவர் விமானத்தில் இருந்தவர்களில் அதிகமானோர் உயிரிழந்திருக்கலாம் என குடும்பத்தவர்களுக்கு தெரிவித்த வேளை அந்த அறையில் பெரும் அவலக்குரல் எழுந்தது என தென்கொரிய ஜொன்காவ் நியூஸ் தெரிவித்துள்ளது. எவரும் உயிர் தப்பியிருப்பதற்கான வாய்ப்பே இல்லையா என பயணிகளின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் தீயணைப்பு பிரிவின் தலைவரிடம் கேட்டார். அதற்கு தலையை அசைத்து பதிலளித்த தீயணைப்பு பிரிவின் தலைவர், சொல்வதற்கு மன்னிக்க வேண்டும், நிலைமையை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது என தெரிவித்தார் என தென்கொரிய செய்தி ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. அதிகாரிகளும் விமான சேவையும் தாமதமாக செயற்பட்டதாக குடும்பத்தவர்கள் சிலர் விமர்சனம் வெளியிட்டுள்ளனர். தங்களை விமான விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு செல்வதற்கு அனுமதிக்குமாறு மன்றாட்டமாக அவர்கள் கேட்டனர். ஆனால் அதிகாரிகள் அதற்கு அனுமதி வழங்க மறுத்துள்ளனர். பதில் ஜனாதிபதி சொய்சாங் போங் விமான நிலையத்துக்கு சென்ற வேளை குடும்பத்தவர்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். எங்கள் குடும்பங்களை குறித்து முதலில் சிந்தியுங்கள் என மன்றாடினார்கள். அதற்கு அவர் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்கின்றேன் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தொடர்வன விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்ட வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி நானூற்றி எழுபத்தி நான்கு ஓட்டங்களை குவித்தது. துடுப்பாட்டத்தில் ஸ்டீவ் ஸ்மித் சதம் கடந்து நூற்றி நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய இந்திய அணி தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்திய அணியின் சார்பில் நிதிஷ்குமார் ரெட்டி நூற்றி பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் நூற்றி ஐந்து ஓட்டங்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள இந்திய அணிக்கு முன்னூற்றி நாற்பது ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதற்கமைய முன்னூற்றி நாற்பது வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இந்திய அணி நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. பந்துவீச்சில் பெட் கம்மின்ஸ் மற்றும் ஸ்காட் போலண்ட் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இதன்படி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டுக்கு ஒன்று எனும் அடிப்படையில் ஆஸ்திரேலிய அணி முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது இருபதுக்கு இருபது போட்டியில் நியூசிலாந்து அணி நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களால் வெற்றியீட்டியுள்ளது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. நூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பத்தொன்பது தசம் ஒன்று ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று தோல்வியை தழுவியது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.